ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனல் வந்து ஃபிஃப்டி தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் ரீச் ஆனதுக்கு ரொம்ப நாளாகவே ஏதாவது செய்யணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தேன். இது வந்து சப்ஸ்கிரைபர் மட்டும் கிடையாது, வேறு யார் வேணாலும் இந்த விஷயத்தில் வந்து நீங்கள் கலந்துக்கலாம். என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாள் வந்து என்ன செய்யலான்னு ரொம்ப நாளாக யோசித்து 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 கடைசியாக ஒரு முடிவுக்கு வந்தேன். எங்கள் ஹஸ்பண்ட் கிட்டேயும் கேட்டு தான் இந்த டெசிஷனே நான் எடுத்தேன். ஃபஸ்ட்டு நானே யோசித்தேன், அவர் வேணான்னு சொல்லிடுவாருன்னு நினச்சி தான் நான் அவர்கிட்ட சொன்னேன். உடனே எதுவுமே யோசிக்கல, சரின்னு டக்குன்னு சொல்லிட்டாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்படி சொல்லும் போது நம்ம அந்த டைமை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை பிளான் பண்ணியிருந்தேன். என்னடா பயங்கரமாக பில்டப்லாம் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க. நிறைய பேர் வந்து நிறைய பேருக்கு வந்து நான் ஃப்ரீயாக கிளாஸ் எடுக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஆனால் அந்த கிளாஸுக்கு யாரெல்லாம் வரலாம், யாரால அப்ளை பண்ணி வர முடியும் அப்படின்றத ஃபுல்லாக சொல்கிறேன். நீங்கள் வந்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தயவு செய்து கேளுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யாரெல்லாம் என்கிட்ட வந்து ஃப்ரீயாக கிளாஸ் ஏறலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாற்றுத்திறனாளிகளுக்கு நான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து நேரடியாக என்கிட்ட வந்து படிக்கணும்னு விரும்புனீங்கன்னா முல்லைத்தீவு டிஸ்ட்ரிக்ட் முள்ளியவளையில் தான் எங்களோட கிளாஸ் இருக்குது. பட் நீங்கள் நிறைய பேர் வந்துட்டீங்கன்னா எனக்கு அவ்வளோ திங்ஸ் கொடுக்க முடியுமானோ எனக்கு தெரியல. நான் பிளான் பண்ணி தான் செய்யணும். அதுக்கு ஒரு சின்னதாக ஐடியாவும் நான் யோசிச்சிருக்கேன். ஏன்னா யூடியூப்பில் போடுறோம், ஃபேஸ்புக்கில் போடுறோம், நிறைய பேர் சடனாக வந்தால் நம்ம என்ன பண்ணுறது, அதுக்குரிய திங்ஸும் என்கிட்ட இருக்கணும். அதனால் அவ்வளோ பேருக்கு என்னால் திங்ஸ் கொடுத்து செய்ய முடியுமானோ எனக்கு தெரியல. அவ்வளோ ஏர்னிங் இல்லை, என் பையனும் படிக்கிறான். ஸோ அந்த ஒரு காரணத்துக்காக நான் சின்னதாக ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். யாருமே தயவு செய்து கோச்சிக்காதீங்க, வேறு ஆப்ஷன் இல்லை எனக்கு. நான் வந்து என்ன பிளான் பண்ணியிருக்கேன்னா, இப்போ நீங்கள் என்கிட்ட நேரடியாக வந்து படிக்கணும்னு விரும்பினாலும் சரி, என்கிட்ட நீங்கள் ஆன்லைனில் படிக்கணும்னு விரும்பினாலும் சரி, மாற்றுத்திறனாளிகள் உங்கள் வீட்லேயோ ஃப்ரெண்ட்ஸோ ரிலேஷன் எங்கே வேணாலும் இருக்கலாம். ஆனால் மெயினாக அவங்களுக்கு வந்து ஆர்வம் இருக்கணும், அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். நீங்கள் அதை சொல்லி அவங்களுக்கு ப செய்றியா அப்படின்னு கேட்டுட்டு நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணும்போது நான் எந்த விதத்தில் உங்களுக்கு வெளி உதவி செய்யணும், என்னால் இப்போதைக்கு வந்து தையலோ இல்லை ஆரி கிளாஸோ மட்டும்தான் செய்ய முடியும். வேறு ஏதோ இருந்தாலும் கேளுங்க. நான் செய்கிற கிளாஸஸ் என்னென்ன செய்கிறேன்றது பேஜில் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், நீங்கள் பாருங்கள். இல்லை நான் ஃபர்தராக காண்டாக்ட் பண்ணும்போதும் நான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு என்ன கிளாஸு சொல்லி கொடுத்தா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதும் நான் பார்க்குறேன். ஆனால் என்கிட்ட வந்து நிறைய தையல் மிஷின்ஸ் இல்லை, அதனால் அதுவும் நான் ரொம்ப யோசிக்கிறேன். நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் கமெண்ட்ஸ் பண்ணாதீங்க யாருமே, ஏன்னா யூடியூப்பும் பார்த்து ஃபேஸ்புக்கும் பார்க்க முடியாது. அதனால் நீங்கள் யூடியூப்பில் போயிட்டே நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸுக்கு எவ்வளோ பேர் வந்து லைக் பண்ணியிருக்காங்களோ அதன் அடிப்படையில் வந்து நான் எடுக்கிறேன். அப்படி இல்லாட்டிக்கும் உங்களோட சுச்சுவேஷனை நீங்கள் வந்து டைப் பண்ணியோ இல்லை எழுதி ஃபோட்டோ எடுத்தோ நீங்கள் வந்து அதில் அட்டாச் பண்ண முடியும்னு பாருங்கள். இல்லைன்னா அதுலேயே டைப் பண்ணி போடுங்க உங்களோட சுச்சுவேஷன். இப்போ நான் உங்களுக்கு ஒரு aariclass சொல்லி கொடுக்குறேன், இல்லை ஒரு தையல் சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னா அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குமா, எந்த விதத்தில் உங்களுக்கு அது யூஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நீங்கள் என்ன கஷ்டங்கள் ஃபேஸ் பண்ணுறீங்க, உங்களுக்கு ஒரு தொழில் நான் சொல்லி கொடுத்தா அதன் மூலமாக உங்களால் முன்னுக்கு வர முடியுமா அப்படின்ற விஷயங்களை நீங்கள் வந்து எனக்கு டைப் பண்ணி விடுங்க. அப்போ தான் அதை பார்த்து யாருக்கு வந்து உடனடியாக உதவி தேவை அப்படின்றத பார்த்து நான் வந்து செய்வேன். இந்த வீடியோவை தயவு செய்து நீங்கள் வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உண்மையாகவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ஃபேக்கு கிடையாது. உண்மையாகவே நான் செய்யணும்னு ஆசைப்பட்ட ஒரு விஷயம்தான். உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ், ரிலேஷன் யார் இருந்தாலும் அவங்களுக்கு சஜஸ்ட் பண்ணி கமெண்ட்ஸ் தயவு செய்து பண்ண சொல்லுங்கள். கமெண்ட்ஸ் பண்ணால் அந்த கமெண்ட்ஸின் அடிப்படையில் மட்டும்தான் நான் செலக்ட் பண்ண முடியும். சும்மா நீங்கள் யாராவது கால் பண்ணாலோ மெசேஜ் பண்ணாலோ என்னால் செய்ய முடியாது. அதுக்காக தான் சொல்கிறேன். அந்த கமெண்ட்ஸ்லேயே நான் ரிப்ளை பண்ணுவேன். நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்றதெல்லாம் நான் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். யார் பத்து பேர் செலக்ட் ஆனீங்க அப்படின்ற விஷயமும் எல்லாமே நான் அடுத்தடுத்த வீடியோவில் சொல்லுவேன். ஸோ இந்த வீடியோ பார்க்குற யாராக இருந்தாலும் கொஞ்சம் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். உண்மையாகவே யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம், நல்லது செய்யணும்னு நான் நினைக்கிறேன். ஸோ எனக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு எதிர்பார்க்குறேன். சப்போர்ட் மீன்ஸ் நீங்கள் எதுவும் கொடுத்தெல்லாம் ஒன்றும் செய்ய வேணாம். ஜஸ்ட்டு இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் ஃபுல்லாக பார்த்ததுக்கு எல்லாருக்குமே நன்றி.